Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்க. நம்ம இப்போ இந்த நியூ இயருக்காக சாக்லேட் கேக் பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருள் இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ மைதா மாவு இந்த பவுலுக்கு ஒரு பவுல் கிட்டத்தட்ட எடுத்து வச்சுருக்கேங்க. சுகர் இந்த அளவு எடுத்து மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் பொடியாகவும். கால் கப்பு கொக்கோ பவுட்ரு எடுத்திருக்கேன், கால் கப்பு குக்கிங் ஆயில் எடுத்திருக்கேன். Vanilla essence, baking powder, baking soda, மூணு முட்டைங்க. குக்கிங் ஆயில் வந்து ஸ்மெல் இல்லாத ஆயில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து நம்ம மைதா, cocoa powder, baking powder, baking soda இது எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துக்கணுங்க. நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் மைதா, கால் கப்பு கொக்கோ பவுடர், ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூனு பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டா தான் கேக்கு நல்லா சாஃப்டாக வருங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். கேக் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த நியூ இயருக்கு இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ சலிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்ட மூணு முட்டையும் வெண்ணிலா எசன்ஸ் ஒரு கால் ஸ்பூனும் போட்டு நல்லா அடிச்சிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்கிற மெத்தடுங்க இது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முட்டையை நம்ம அடிச்சிட்டு வந்தாச்சு. இதுலேயும் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல சுகரு, அதையும் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் அடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதையும் அடிச்சிட்டு வந்தாச்சுங்க. இதுலேயும் நம்ம குக்கிங் ஆயில் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், இதையும் ஊற்றி கால் கப்பு குக்கிங் ஆயிலுங்க, ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. இது நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை இப்போ நம்ம கலந்து வச்ச பவுட்ரோட நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா கலந்து விட்டுட்டு இதுவே போதுமானதாக இருக்கும். ரொம்ப கட்டியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் பால் விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் பால் விட்டு கலந்துக்கிறேங்க லாஸ்ட்டில். ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பால் போதுங்க.
கேக்கே செய்ய தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து செஞ்சு பாருங்களேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. கடையில் தான் வாங்கணும்னு இல்லை, நம்ம வீட்டில் உள்ள பொருள் தான். இதை வச்சேவும் நம்ம ஈஸியாக நல்லா சாஃப்டான கேக்காகவே செஞ்சிடலாங்க. இப்போ நான் கொஞ்சம் பால் விட்டும் கலந்துக்கிறேங்க. இப்போ நமக்கு கேக்குக்கு தேவையான மாவு ரெடிங்க. இப்போ இதை பேக் பண்ணணும். பேக் பண்ணுறதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு, மண் இருந்தாலும் கூட போடுங்க. நான் உப்பு எப்பவும் யூஸ் பண்ணுறதுனால அந்த உப்பு கருப்பாக இருக்குது. அடிக்கடி you cake பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணேன். அந்த உப்பு போட்டு ஸ்டவ்வை நல்லா ஹையில் வச்சு அது மேலே ஒரு ஆவி வர்ற மாதிரி ஒரு பிளேட்டை கவித்தி வச்சுருக்கேங்க. இப்போது ஹீட் ஆகட்டும், ஃப்ரீ ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம கேக் எதில் பண்ண போகிறோமோ அதை நல்லா நெய் விட்டு எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். பட்டர் பேப்பர் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கூட கொஞ்சம் நெய் விட்டு எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுக்கிட்டு போ நம்ம மாவு ஊற்றி பேக் பண்ணலாங்க. பட்டர் பேப்பர் கண்டிப்பாக வேணும்னு கிடையாது. பட்டர் பேப்பர் இருந்தால் ஈஸியாக நமக்கு கேக்கை வெளியே எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் நெய் தடவிட்டு இதில் பட்டர் சீட்டும் வச்சு அது மேலேயும் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணுறேங்க. அப்ளை பண்ணிட்டு இதில் மாவு விட்டு நம்ம ஊற்றி வைக்க வேண்டியதுதான். இப்போது கேக் மாவு விட்டுறலாம். நம்ம கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, விட்டுட்டு இந்த மாவு லைட்டாக டேப் பண்ணி விடணுங்க. உள்ளே ஏர் பபிள்ஸ் நிறையா இருக்கும், அதனால் இப்போ டேப் பண்ணி விட்றப்போ அந்த ஏர்லாம் வெளியே வந்துடும். இப்போ நமக்கு ஃப்ரீ கிட் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்ச மாவை அப்படியே எடுத்து வைக்க வேண்டியதுதான். இதை நல்லா காற்றே போகாமல் மூடி வைக்கணுங்க. காற்று உள்ளே போகவே கூடாது. நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் லைட்டாக கேக்கு மேலே ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்தால் வெந்ததுன்னு அர்த்தம். எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தேவைப்பட்டதுங்க. நம்ம வைக்கிற பாத்திரத்தை பொறுத்து நமக்கு கேக்கு வேகும். கேக்கு வெளியே எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து தாங்க நீங்கள் கேக்கை இப்படி திருப்பணும். நல்லா சூடு ஆன பிறகு திருப்பினா தான் உடையாது, இல்லைன்னா உதிர்ந்து போகும். இப்போ நமக்கு கேக்கு நல்லா ஆறி வந்துருச்சு. அதை நான் ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டு கட் பண்ணுறேன். ரெண்டாக கட் பண்ணி நான் சாக்லேட் ஃப்ளேவர் ஊற்ற போகிறேன். இப்போ சாக்லேட் வந்து நமக்கு கடையிலே கிடைக்குது இல்லையா, அந்த சிரப்பே ஊற்றிக்கலாங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே விட்டு மேலே நமக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி இந்த நியூ இயரை கொண்டாடுங்கங்க. இதில் கொஞ்சம் சுகரை கலந்து வச்சுட்டு சுகர் சிரப்பு ஊற்றணும் அப்படின்னா நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. நான் சாக்லேட் க்ரீம் வந்து நானே செஞ்சேன், அதனால் அது விடுறேன். நீங்கள் கடையிலையும் சாக்லேட் சிரப்பு கிடைக்குது, அதை ஊற்றி வ அதை ஊற்றி கூட நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப அருமையாக வரும். பிகினர்ஸ் கூட இது நீங்கள் ட்ரை பண்ணலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது சொல்லுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கங்க. இந்த சாக்லேட் சிரப்பை நான் மேலேயும் நல்லா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அது மேலே ஒரு செரி பழத்தை வச்சா அருமையாக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்கணும் இல்லை, நம்ம வீட்லேயும் நம்மளே அருமையாக கேக் பண்ணி பிள்ளைகளுக்கு பிறந்த நாள்னாலும் சரி, இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துச்சு நியூ இயர்க்கு, இந்த மாதிரிலாம் நம்மளே பண்ணிக்கலாங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கு மேலே நான் செரிப்பழம் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். ரொம்ப பிடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பண்ணி பாருங்கள்.